அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து நமக்கு ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி வந்து இன்று மாலை ஆறு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. அதற்கு பிறகு துவாதசி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று காலை அதிகாலை ஐந்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் பூச நட்சத்திரம். அதற்கு பிறகு ஆயில்ய நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா நாள் முழுவதுமே மரண யோகம் தான் இருக்குது. நாம யோகம் இன்று அதிகாலை மூணு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் சிவம் நாம யோகம். அதற்கு பிறகு சித்தம் ஞாம நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் பவம் கரணம். அதற்கு பிறகு மாலை ஆறு மணி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் பாலவ கரணம். அதற்கு பிறகு கௌளவ கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை ஐந்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் மூல நட்சத்திரம். அதற்கு பிறகு பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலையில் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இரவு கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சனி ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை குரு ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை செவ்வாய் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சூரியன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சுக்கிரன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை புதன் ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சந்திரன் ஓரை, ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரை சனி ஓரை, ரெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரை குரு ஓரை, மூணு மணியிலிருந்து நாலு மணி வரை செவ்வாய் ஓரை, சாயந்தரம் நாலு மணியிலிருந்து அஞ்சு மணி வரை சூரியன் ஓரை, அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணி வரை சுக்கிரன் ஓரை. ராகு காலம் காலையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் மூன்று மணி வரை இருக்குது. சூலம் வந்து கிழக்கு திசை. கிழக்கு திசையில் நம்ம வந்து நல்ல காரியங்களுக்காக போகிறதும் அதே மாதிரி நம்ம வந்து பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அப்படின்னா பரிகாரம் வந்து தயிர் எடுத்து கொஞ்சமாக அதில் வந்து சர்க்கரை போட்டு அதை வந்து நீங்கள் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த தயிரை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த அளவுக்கு அப்படி நீங்கள் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா போகிற காரியங்களில் அந்த எந்த ஒரு தடங்கல்களும் இல்லாமல் அவங்களுக்கு அனைத்தும் நல்ல காரியமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சந்திராஷ்டமம் வந்து பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரத்துக்கு இருக்குது. இவங்க வந்து பால் எடுத்து அந்த பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டுட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை குடிச்சிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறது இவங்களுக்கு வந்து சந்திராஷ்டமத்திலேருந்து எந்த ஒரு கஷ்டங்களும் வராமல் பாதுகாக்கும். அதாவது தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டுறது, தேவையில்லாமல் மனக்குழப்பத்தில் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்து வெளிவர முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி. இந்த ஏகாதசியை வந்து இந்திர ஏகாதசின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக எல்லாருமே வந்து இதில் வந்து வணங்கக்கூடிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு. அதுவும் இல்லாமல் இப்போ நமக்கு வந்து இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பெருமாள் வழிபாடு வந்து எல்லாருமே புரட்டாசி மாதத்தில் செய்வோம். அந்த மாதிரி இன்றைக்கி ஏகாதசி திதினால நிறைய பேர் விரதம் இருந்தும் இந்த பூஜையை பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்கிறதுனால பெருமாள் வழிபாடு பண்ணுறது நல்லது. அதே மாதிரி இன்றைக்கி விரதம் இருக்கிறதுக்கு ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. அதை மந்திர பிரதே பிரயோகம் பண்ணி நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கும், ஸ்லோகங்கள் படித்து நம்ம பூஜை பண்ணுறதுக்கும் இன்றைக்கி வந்து நாள் நல்லா இருக்குது. அதே மாதிரி நவக்கிரகத்துக்கு வந்து ஏதாவது நம்ம ஸ்பெஷலாக தீபம் போடணும், அந்த மாதிரி நவக்கிரகங்களுக்கு சாந்தி பண்ணுறதுக்கு நல்ல நாளாக இன்றைக்கி வந்து இருக்குது. நம்ம ஆபரணங்கள்லாம் வந்து பழுது பார்க்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற எலக்ட்ரிக் திங்ஸு இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரிப்பேர் பார்க்கணும், சரி பண்ணணும், வீட்டில் இருக்க குக்கர்லாம் சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த வேலைகளை செய்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. சுரங்க பணி மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி விவசாய பணிகளை மேற்கொள்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தேன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.